ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர அறுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடல் நிலம், வீடு போன்ற செல்வங்கள் பெருக சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவையொலி யூரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலை கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாடலோட சேர்த்து யாரெல்லாம் நிலம், வீடு, சொந்த வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ இந்த பாடலோட சேர்த்து பாடல் இருபது, முப்பத்தி நான்கு, ஐம்பத்தி இரண்டு இந்த பாடல் நான்கு பாடலும் சேர்த்து சொல்லி வாங்க. உங்களோட வீடு, நிலம், வீடு கட்டுறது, இதில் அதில் ஏதாவது பிரச்சனைகள், தடைகள் இருந்தாலும் எல்லாம் நீங்கி அன்னையோட அருளால் நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு நல்லபடியாக அமைய பெறுவீங்க. இந்த நான்கு பாடலும் சேர்த்து சொல்லிவாங்க. அதோடு சேர்த்து யாருக்கு என்ன வேணுமோ அபிராமி அந்தாதி பாடலில் இருக்க அந்த பாடலை எடுத்துக்கிட்டு தினமும் பதினாறு தடவை அந்த பாடலை சொல்லி அன்னையை வேண்டி வழிபட்டுவாங்க. அபிராமி அன்னையோட அருளால் நிச்சயம் அது நிறைவேறும். அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடிவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.